இந்த காணொலியை பார்க்க சேனலுக்குள்ளே வந்த அனைத்து நண்பர்களுக்கும் Moongil Isai எம் திம்மராஜன் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா தமிழக அரசால் பல அரசு நிகழ்ச்சிகள் சிறப்பாக நடந்திருக்கு. அதில் ஒன்று வேளாண்மை துறையின் சார்பாக ரூபாய் 1,70,00,000 மதிப்பிலான 500 விவசாயிகளுக்கு மானிய விலையில் வேளாண் இடுபொருட்கள் வழங்கும் விழா கிருஷ்ணகிரி மாவட்டம் ஆட்சியர் அலுவலகத்தில் சிறப்பாக நடந்திருக்கு. வேளாண்மை இடுபொருட்கள் வழங்குபவர் மாண்புமிகு உணவு மற்றும் உணவுப் பொருட்கள் வழங்கல் துறை அமைச்சர் திரு ஆ.ரா. சக்கரபாணி ஐயா அவர்கள். இந்த விழாவை தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம்.
விழா சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த தருணத்திற்கு 1,70,00,000 மதிப்பிலான 500 விவசாயிகளுக்கு மானிய விலையில் இடுபொருட்களை வழங்கி விழா பேருரையாற்ற வந்துள்ள இந்த மாவட்டத்தினுடைய மாண்புமிகு அமைச்சர், மாண்புமிகு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் ஐயா அவர்களை இந்த தருணத்திலே இந்த விழாவின் சார்பிலே வருக வருக என வரவேற்கிறோம். மாண்புமிகு அமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையிலே தொடர்ந்து விவசாய பெருமக்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்கள் தொடர்ந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்திலே ஏறக்குறைய 2,85,000 பண்ணை குடும்பங்கள் உள்ள அந்த மாவட்டத்தில் ஒவ்வொரு நாளும் விவசாய பெருமக்களுக்கு என பல்வேறு நலத்திட்டங்களை வழங்கி வரும் இந்த தருணத்திற்கு
விவசாயத்துல என்னென்ன வருது, சப்சிடி வருது, என்னென்ன கிராப்க்கு என்ன சப்சிடி வருது, அதெல்லாம் வெளி தன்மையோட எதை வந்தாலும் நோட்டீஸ் அடிச்சு விவசாயிகளுக்கெல்லாம் விநியோகம் செய்து இந்த கிராப்புக்கு இந்த சப்சிடி இருக்கு, இதை நீங்க அப்ளை பண்ணலாம், வாங்கிக்கலாம், இவ்வளெல்லாம் வந்திருக்கு விவசாயத்துக்காக அப்படின்னு சொல்லி இன்னைக்கு எல்லா கிராமத்திலையும் அதை விவசாயிகள் இடத்துல எடுத்து சொல்லி அந்த திட்டத்தை சிறப்பாக இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு.
கிருஷ்ணகிரி, தருமபுரி மற்ற மாவட்டங்களிலே ராகி நீங்கள் அதிகமாக பயிர் செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். எனவே அதை கூட தேன்கனிக்கோட்டை என்ற கிராமத்திலே கடந்த மாதம் நான் அந்த கொள்முதல் நிலையத்தை தொடங்கி வைத்தேன். எனவே வந்திருக்கின்ற விவசாயிகளை கேட்டுக்கொள்வது, சிறுதானியங்களை நீங்கள் அதிகமாக உற்பத்தி செய்ய வேண்டும். இங்கே பேசியெல்லாம் சொன்னார்கள். என்னை கிருஷ்ணகிரி மாவட்டத்தை பொறுத்தவரையிலே தோட்டக்கலையிலே வேணா நாங்கள் வர்றப்ப பார்த்தா எல்லா பேருமே பொக்கே கொடுக்குறாங்க. எங்கள் மாவட்டத்தில் அப்படி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. எங்களுக்கு மல்லிகை அதிகமாக விளையுது நிலக்கோட்டையில், காய்கறி ஒட்டத்தில் அதிகமாக விளையுது. கிருஷ்ணகிரிக்கு கோலா பெரிய மார்க்கெட்டு, தமிழ்நாட்டிலே பெரிய மார்க்கெட்டு கோயம்பேடு, ஒட்டன்சத்திரம். அதே மாதிரி கிருஷ்ணகிரி இப்போ பெரிய மார்க்கெட் ஒன்று தனியார் மார்க்கெட் ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால காய்கறியில் எங்கள் மாவட்டமும் அதிகமாக காய்கறி உற்பத்தி செய்கிறாங்க. மலையில், கொடைக்கானல் மலையில் நிறைய காய்கறிகள். அதே மாதிரி சிறுமலை, விருப்பாச்சியிலெல்லாம் மலப்புறம் என்பது பெயர் பெற்றது. மல்லிகை அதிகம் நிலக்கோட்டையில் அதிகமாக மல்லிகை பயிர் செய்கிறாங்க. இங்கேயும் நிறையா பூக்களை நீங்கள் பயிர் செய்கிறீங்க, உண்மையிலே பாராட்டுக்குரியது. குறிப்பாக இன்றைக்கு அரசு விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் மேம்படுவதற்காக நிறைய காரியங்களை செய்கிறது. அதை நான் சொல்லியிருக்காங்க. சர்வதேச சிறுதானிய ஆண்டாக அறிவிக்கப்பட்டது இந்த ஆண்டை தொடர்ந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பல்வேறு காலகட்டங்களில் விவசாயிகளுக்கு பயிர் சாகுபடி குறித்து விழிப்புணர்வு பிரச்சாரங்கள், சாகுபடி தொழில்நுட்பங்கள் குறித்து பயிற்சி மற்றும் இடுபொருட்கள் வழங்கப்பட்டு அதன் மூலமாக சிறுதானியங்கள் 45,000 ஹெக்டேர் பரப்பளவில் சாகுபடி செய்யப்பட்டிருக்கிறது என்று சொல்லியிருக்கார்கள். உள்ளபடியே நான் பாராட்டுகிறேன், வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன். இம்மாவட்டத்தில் விவசாயிகளின் வாழ்வாதாரம் உயர்வதற்காக தமிழ்நாடு நுகர்வோர் வாணிப கழகம் மூலமாக நடப்பாண்டில் 7,000 மெட்ரிக் டன் ராகி கேழ்வரகு கொள்முதல் நேரடியாக விவசாயிகளிடம் கொள்முதல் செய்ய அரசு திட்டமிட்டு உள்ளது என்பதை இந்த நேரத்தில் நான் குறிப்பிட விரும்புகிறேன். வேளாண்மை துறைக்கென தனி நிதிநிலை அறிக்கை அறிவிக்கப்பட்டு இன்றைக்கு 3 நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டு பொதுமக்கள் மத்தியிலே விவசாய மத்தியிலே நல்ல வரவேற்பு பெற்றிருக்கிறது. கிருஷ்ணகிரி மாவட்டத்திலே வேளாண்மை துறையின் மூலமாக சுமார் 2,594 லட்சம் நிதி ஒதுக்கீட்டில் மானிய திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. தமிழக அரசின் சிறப்பு திட்டமான கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம் மூலம் 2021-22 ஆண்டில் இதுவரை இல்லாத வகையிலே இன்றைக்கு அரசு கடந்த 3 ஆண்டு காலத்திலே விவசாயிகளுக்கு நிறைய பொருட்களை வழங்கி வருகிறது. அது மட்டுமல்லாமல் விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் உயர்வதற்காக ஏராளமான காரியங்களை செய்து வருகிறது. எனவே இந்த நிகழ்ச்சியில இன்னைக்கு 500 விவசாயிகளுக்கு 1,70,00,000 மதிப்பிலான வேளாண் இடுபொருட்களை மானிய விலைகளிலே வழங்குகிறோம். மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் சட்டப்பேரவையில் அறிவிக்கப்பட்டு வேளாண்மை துறையின் மூலமாக செயல்படுத்தப்படும் பல்வேறு வேளாண் திட்டங்களை விவசாய பெருமக்கள் பயன்படுத்தி உற்பத்தியினை பல மடங்கு பெருக்கி தங்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் உங்களுக்கெல்லாம் என்னுடைய வாழ்த்துக்களை பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஏற்கனவே முன்னுரையிலே பேசுகிற சமயத்தில் சொன்னேன், விவசாயிகள் நீங்கள் எவ்வளவோ சிரமப்படுகிறீர்களே என்று சொல்லவில்லை. நான் முதலே சொல்லிட்டேன், இங்கே நாங்கள்லாம் விவசாயிகள், விட்டா மிராசாதார் இல்லை. எனவே நாங்களும் தோட்டத்தில் மாடு ஆடு மாடுலாம் வச்சிருக்கிறோம். ப்ளஸ் கிணறு இருக்குது, பம்பு செட்டு எல்லாம் எப்படி இருக்குது. ஒரு காலத்தில் கரண்ட் பில் கட்டலைன்னா எப்படி கஷ்டப்பட்ட ஒரு பைசா யூனிட் குறைக்காத காலத்தில் அன்னைக்கெல்லாம் என்னைக்கு மின்சார கட்டணம் கட்டணும்னா அன்னைக்கு பணத்துக்காக தேடுவோம், கஞ்சவெட்டிக்கு போவோம். இல்லாட்டி பெண்கள் போட்டிருக்கின்ற நகையை தோடை, அதாவது மூக்குத்திய வளையல அடமானம் வச்சுட்டா போய் பணத்தை அந்த கடை நகைக்கடைக்காரர்கிட்ட பணம் வாங்கிட்டு போய் அந்த இபி ஆஃபீஸில் பணம் கட்டணும் கடைசி, இல்லாட்டி கட்டி எடுத்துருவாங்க. இதெல்லாம் கடந்த காலத்தில். ஆனால் தலைவர் கலைஞர் அவர்கள் 1989-90 விவசாயிகள் இந்த துன்பத்தை இருந்து மீள வேண்டும் என்பதற்காக அனைத்து விவசாயிகளுக்கும் இலவச மின்சாரத்தை தந்தவர் தலைவர் கலைஞர். அதை மறந்துக்கூடாது. இன்னைக்கு 2 லட்சம் பேருக்கு மின் இணைப்பு தந்திருக்கார். கடந்த காலத்தில் யார் மின் இணைப்பு இத்தனை லட்சம் பேருக்கு மின் இணைப்பு வழங்கல. எனவே முதலமைச்சரை பொறுத்தவரையிலே விவசாயிகளுடைய வாழ்வாதார மேம்பாடு அடைய வேண்டும் என்பதற்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். எனவே இன்னும் வருகின்ற விரைவில் சட்டமன்ற கூட்டத்தொடர் நடைபெற இருக்கிறது. வேளாண்மை பட்ஜெட் அறிவிக்க இருக்கிறோம். எனவே உங்களுக்கு தெரியும், ராகி கேழ்வரகு போடுற விவசாயி இன்னைக்கு நாங்கள் 38 ரூபா.